வணக்கம், welcome to our channel from Orae Kudumbam. இந்த வீடியோவில் வந்து நம்ம செடி வளர்க்க போகிறோம். அதுவும் 7 நாளில் நம்ம செடியை வளர்த்து அதை வந்து ஒரு ரெசிபியாகவே மாற்ற போகிறோம். என்னென்னா கீரை வளர்க்க போகிறோம். 3 வகையான கீரை. அதுக்கு வந்து மண் எதுவுமே தேவையில்லையா, சும்மா ஒரு சட்டியில் எடுத்து அப்படியே பண்ணிடலாமா. ஸோ இன்னைக்கு வந்து டே 1. 3 இது நான் என்னென்ன எடுத்திருக்கேன்னு காட்டுறேன்.
ஃபஸ்ட்டு வந்து வெந்தயம். ஓகேயா, வெந்தயம் வந்து ஊறனா வைக்க வேண்டாம், அப்படியே போட்டால் போதும். அதனால கொஞ்சம் வெந்தயம் எடுத்துப்போம். அப்புறம் வந்து கடுகு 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 போதும், கடுகு இவ்வளோ போதும். இது போக சிறுபயிறு வந்து ஊற வைக்கணும். அதை கொஞ்சம் ஊற வச்சுட்டு நம்ம சாயங்காலம் போல் அதை வந்து செடி வைக்கலாம். இல்லை போதுமா, போதும் போதும். இதில் தண்ணி ஊற்றி வச்சிரும், நல்லா ஊறட்டும். டன். இதை ஒரு ஓரத்தில் வச்சிரும். இந்த ரெண்டையும் இப்போ வந்து செடிக்கு முளைக்க போடலாம். அதுக்கு நம்ம வந்து ஒரு ஒரு செடி வளர்க்குறதுக்கான ஒரு இது மாதிரி எடுக்கணும். நான் எடுத்துகிட்டு வரேன்.
ஸோ நான் தனித்தனியாக இப்படி ஒன்று எடுத்திருக்கேன். ஸோ இப்போ வைப்போமா? அதுக்கு முன்னாடி டிஷ்யூ எடுத்துக்கணும் செடியை வளர்க்க. டிஷ்யூ இல்லாட்டி ஒரு மெல்லிசான துணி கூட எடுத்துக்கலாம். ஆனால் வந்து என்கிட்ட மெல்லிசான துணி இல்லை, அதனால சரி பரவாயில்லன்னு சொல்லிட்டு இதை எடுத்துட்டு கிழிஞ்சிட்டு. இப்போ ஃபஸ்ட்டு வந்து கடுகு போட போகிறோம்.
இந்த மாதிரி டிஷ்யூ போட்டு வச்சுட்டேன்.
அப்படி லைட்டாக தண்ணி தெளிச்சிரும். ரொம்ப சொத சொதன்னு தெளிச்சிடக்கூடாது, லைட்டாக
அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டுனா நில்லுங்க. இன்னும் கொஞ்சம் இதுலேயும் கொஞ்சம் கடுகு இருக்கு. ஐயோ ஐயோ, அதாவது எனக்குன்னு ஒரு 7.5 வரும். சரி, நிறைய கடுகு போட்டாச்சு. ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறேன், சரியா? இப்போ கடுகு போட்டாச்சு. இனி லைட்டாக தண்ணியை தெளிச்சு விட்டுரும்.
கடுகு செடியை கொண்டு போயிட்டு ஒரு இருட்டான இடத்துல கொண்டு போய் வச்சிடணுமா. ஓ, இருட்டான இடத்துல கட்டில் கடியில இல்லை கபோர்டு கடியில எங்கேயாட்டு வச்சிடணும். கொஞ்சம் முளை விட்ட பிறகுதான் லைட்டாக கொஞ்சம் வெளிச்சம் தேவை. இப்போ வந்து வெளிச்சம் தேவை இல்லை. இதை அப்படியே உள்ளதுக்கு வச்சிருவோம். அதுக்கு முன்னாடி வெந்தய செடி போட்டுருவோம்.
வெந்தயமும் இன்னும் அதிகமாக போடலாம், கொஞ்சமாக எடுத்திருக்கேன். இன்னும் கொஞ்சம் எடுத்துகிட்டு வரேன். ஆனால் அப்பள மாதிரி கொட்டிடக்கூடாது. விதை வந்து விதையில லைட்டாக தண்ணி இருக்கணும். போட்டாச்சு. 5 நிமிஷம் வேலை, நமக்கு கீரை கிடைக்கும், கிடைக்க போகுது. இல்லை, இந்த ரூம் கொஞ்சம் இருட்டாக இருக்கும், அதனால இதை வந்து இந்த இடத்துல வச்சிருவோம். ஓகேவா? இதுக்கு அடியில் வச்சிருவோம்.
இன்னைக்கு வந்து டே 2. நான் சாயங்காலம் ஊற வைக்கேன்னு சொன்னேன்ல செடிக்கு முளைக்க போடுறதுக்கு. ஆனா வந்து மறந்துட்டேன். அதனால இன்னைக்கு காலையில தான் நான் போட போறேன். அந்த ரெண்டையும் எடுத்து லைட்டா தண்ணியை தெளிச்சுட்டு இதையும் வந்து முளைக்க போட்டுடலாம்.
இந்த மாதிரி இருக்கு. லைட்டாக கொஞ்சம் கொவுந்து இருக்கும்ல, அந்த ஸ்டேஜில் இருக்கு. இப்போ போடுவோம் இதை.
அதெல்லாம் வேண்டாம், ரொம்ப பேப்பரே கிளியிற அளவுக்கு ஊற்றிடக்கூடாது. இந்த அளவுக்கு ஊற்றிட்டு
இப்போ நம்ம ஊற வச்சிட வேண்டியதான், முளை போட்டுற வேண்டியதான். ஓகேவா? இப்போ இதில் மேலே லைட்டாக தண்ணியும் தெளிச்சு விட்ருவோம். ஓகே, உள்ளே கொண்டு வச்சிருவோமா?
கீழே இருக்கிறது எப்படி காஞ்சி கருவாடாகி கிடக்குதா என்ன கதைன்னு தெரியல.
ஒன்றும் வளரனா இல்லை, நேற்று எப்படி போட்டுதோ அது மாதிரி இருக்குது. வெந்தயம் இன்னும் கொஞ்சம் பெருசாக இருக்குது. அப்போ நம்ம நல்லா தண்ணியை ஊற்றுவோம்.
அங்கே வச்சா வளர மாதிரி தெரியல, இதில் வச்சு விட்டுருவோம்.
இதில் இருக்கட்டும்.
இன்னைக்கு 3ஆம் நாள். ஸோ இன்னைக்கு கொஞ்சமாட்டம் முளை விட்டுருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். நான் திறந்தே பார்க்கல.
இது என்னது, கடுகா? கடுகு வந்து விட்டுருக்கு. ஆனால் பூச்சி பூச்சா வருதே, பூச்சி வருது. இது ஒன்றுமே ஆகலை. ஒருவேளை இன்னும் தண்ணி வேணுமா இருக்கும். இன்னும் தண்ணி ஊற்றுவோம். எத்தனை நாள் ஆகுதோ தெரில. சரி, நான் போயிட்டு பயிர் எடுத்துகிட்டு வரேன். இது ஓரளவு டக்கு டக்குன்னு மழை விடுது. சரி, இது நாளைக்கு ஓரளவு வளர்ந்துரும் நினைக்கிறேன். நான் தண்ணி கொஞ்சம் கம்மியாக ஊற்றுறேன்னு நினைக்கிறேன். நீ நல்லா செழிச்சு ஊற்றிடணும். மூணையும் வச்சாச்சு. நாளை சந்திப்போம். டாடா.
வந்து டே 4. டே 4ல என்னோட செடியெல்லாம் இன்னைக்காட்ட வளர்ந்துருக்கான்னு பார்ப்போம். இதெல்லாம் 7 நாள்ல கீரை எல்லாம் வளர்ந்துரும். எனக்கு மட்டும் ஸ்லோவா வளருது, ஏன்னே தெரியல.
மூணு வளர்ந்துருக்கா? தூக்கம் தூக்கம் எல்லாத்தையும். கீரை நல்லா வளருது. இது என்னது? இது கடுகு. ஃபர்ஸ்ட் இந்த கலர்ல தான் இருக்கும், அப்புறம் தான் பச்சை கலர்ல மாறுமா. வெந்தயம் வந்து ரொம்ப ஸ்லோவாக வளருது. இப்போதான் முளைய போட்டிருக்கு. அதுவும் 1-2 தான் போட்டிருக்கு. சிறுபயிறு டக்கு டக்குன்னு வளருது. ஸோ இன்னைக்கு இதை வெளியே வைக்கணுமா, வெளியே லைட்டாக வெளிச்சம் வர்ற இடத்துல வைக்கணுமான்னு பார்த்துட்டு வைப்போம்.
ஒரு மேஜர் தப்பு பண்ணிட்டேன். என்னன்னா காலையில ஒரு வாட்டி நைட் ஒரு வாட்டி தண்ணி பாய்க்கணும். நான் வந்து வெறும் காலையில காலையில இது பண்ணேன். அதனாலதான் அது எப்ப பார்த்தாலும் ஒரு மாதிரி ட்ரையா இருக்கு. இந்த தப்பு யாரும் பண்ணிடாதீங்க.
இன்னைக்கு டே 5. 5லயும் அது முளை மட்டும் தான் விட்டுருக்கும்னு நினைக்கிறேன். பட் பார்ப்போம். 1 2 3 டொடாய். ஐ, எப்படா வருவ கீரையா? கீரை வருவியா மாட்டியா? 10 நாள் ஆகும் போல இருக்குது எனக்கு மட்டும். பட் பரவாயில்ல, வெந்தயமும் முளை விட்டாச்சு.
எனக்கு எதனா பார்க்குறதுக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது. பாம்பு மாதிரி இருக்கா, குட்டி குட்டி மண்ணொலி பாம்பு.
சரி, இப்போ போயிட்டு சாயங்காலம் வந்து பார்ப்போம்.
வந்து உள்ளே தூக்கி வைக்க வேண்டாம், லைட்டாக வெளிச்சம் வர்ற இடத்துல. என்னோட பெட்ரூமில் லைட்டாக வெளிச்சம் வரும், இங்கே ஓவர் வெயில், அங்கே தூக்கி வச்சிரும்.
இன்னைக்கு எவ்வளோ வளர்ந்துருக்குன்னு பார்ப்போம். டே 6 என்னன்னு தெரியல, அது கீழே போட்டு மறந்துட்டு டே 6ன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு போய் பார்ப்போம்.
வளர்ந்துருக்கிறது தெரியுதா? வாங்க வாங்க வாங்க. அழகு எப்படி சூப்பராக வளர்ந்துருக்குல. வெந்தயமும் நல்லா இலை விட்டுருக்கு கொஞ்சம் இன்னைக்கு. இது என்னப்பா? ஓ, இதான் வெந்தயமா? ஆமாம், வெந்தயம் இப்போ தான் இலை விடுது. வெந்தயம் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது. சிறுபயிறு இலை விட்டாச்சு, வந்துடும் வந்துடும்.
ஸ்லோவாக தானே வளருது, அதனால டெய்லி அதை போட்டு எண்ணத்தை காட்ட, கடைசியாக நல்லா வளர்ந்து முடிச்சு அறுவடை செய்யும் போது காட்டுறேன் அது எத்தனாவது நாளில் வளர்ந்துருக்குன்னு சொல்கிறேன். மற்றபடி காலையில் நைட்டு லைட்டாக தண்ணி மட்டும் தெளித்து தெளித்து விட்டுறேன்.
இன்னைக்கு வந்து டே 8. செடி எப்படி வளர்ந்துருக்குன்னு காட்டுறேன். இப்படி இது கடுகு, கடுகு ஃபுல்லாக வளர்ந்துட்டு இன்னைக்கு அறுவடை தான். இது வந்து பச்சை பயிறு, பச்சை பயிறு எவ்வளோ அழகாக வளர்ந்துருக்கு. இதுவும் இன்னைக்கு அறுவடை. பட் வெந்தயம் வந்து ரொம்ப மெதுவாக வளருது. 8 நாள் ஆகியும் எனக்கு இவ்வளோ தான் இருக்குது. இன்னும் ஒரு 2-3 நாள் வைப்போன்னு வச்சுருக்கேன். பட் இது ரொம்ப கசந்துடக்கூடாதுல்ல, அதனால இன்னைக்கு அறுவடை செய்ய போகிறோம்.
கீரையை வந்து இது அப்படியே சாப்பிட்லான்னு கூட போட்டிருந்துச்சு. நான் வந்து தோசையில் பண்ணி சாப்பிட போகிறேன். அதுவும் இன்றைக்கி அடை தோசை பண்ணேன்னா அதனால வந்து அடை தோசையில் போட்டு சாப்பிட்லான்னு பண்ணி பார்த்தேன். அந்த கீரை சூப்பராக இருந்துச்சு. இது வந்து கடுகு கீரை. கடுகு கீரை சூடு அது இதுன்னு சொல்லுவாங்க. பட் நம்ம கொஞ்சோண்டு போட்டு தானே பண்ண போகிறோம். அதனால் வந்து நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. அந்த கீரை கசக்கலை, ஒன்றும் செய்யலை, நார்மல் தோசை சாப்பிடுற மாதிரி தான் இருந்துச்சு.
ஒரு கீரையை வச்சு அந்த அடை தோசை மாதிரி பண்ணியாச்சு. இன்னொன்றில் வச்சு இப்போ நான் வந்து சாண்ட்விச் பண்ண போகிறேன். கீரை சாண்ட்விச் நானே கண்டுபிடிச்சிருக்கேன். ஏன்னா சும்மா சாப்பிட்டா கூட நல்லா தான் இருக்குது. அதனால பிரெட்டுக்குள்ளே வச்சு சாப்பிட போகிறேன். அதற்கு தேவையான பொருள் தான் இப்போ பார்க்க போகிறோம். ஒரு முட்டை, சீஸு, பிரெட்டு, அப்புறம் அந்த கீரைங்க. இந்தா இருக்கு கீரை. இதை ஃபர்ஸ்ட் பொடிசா வெட்டிப்போம். உண்மையாகவே நம்மளே இந்த மாதிரி இது பண்ணி சாப்பிட எவ்வளோ நல்லா இருக்கு தெரியுமா? கொஞ்சம் எண்ணெய், கீரையை நல்லா கழுவியாச்சு. இப்போ இதுல நம்ம முட்டை ஊத்த போறோம். முட்டை இப்போ இதுல அப்படியே பிரெட்டை பிச்சு போட்டு சாப்பிட்றவா, இல்லாட்டி நடுவில் வச்சு சீஸ் வச்சு சாண்ட்விச் மாதிரி சாப்பிடவான்னு பல யோசனைகள் இருக்கு. பட் பார்க்கறதுக்கு சாண்ட்விச் மாதிரி பண்ணாதான் நல்லா இருக்கும். நம்ம அப்படியே பண்ணிடுவோம். டோஸ்ட் பண்ணால் நடுவில் பிய்யுது, ஏன் பிஞ்சு போயிடுச்சு. நான் எங்கே சாண்ட்விச் பண்ண தனித்தனியாக வச்சு சாப்பிட்டுக்க வேண்டியதான். சீஸ் வச்சுக்கணும், முட்டை, அழகாக இருக்குல்ல? இப்படியே கூட்டு மாதிரி வச்சு கூட சாப்பிட்டுக்கலாம் போலயே. கரெக்டாக ஒரு நேரத்துக்கு இருக்கு. இதை இப்படி மூடிடணும். 2 சாண்ட்விச் கீரையை வச்சு ரெடி பண்ணிட்டேன். அது போகவும் கொஞ்சம் இருக்க தான் செய்யுது. அதை இப்போ வாயில தூக்கி போட்டுருவேன்.
2 கீரை சக்ஸஸ் ஆகிட்டு ஒரு கீரை ரொம்ப ஸ்லோவாக வருது. அதுக்கு இன்னும் நாள் ஆகும் போல் இருக்குது. பட் இந்த வீடியோ இதோட முடியுது. எல்லாரும் இதை ட்ரை பண்ணிவிட்டு வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா என்கிட்ட கேளுங்க, நான் சொல்கிறேன். இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then it's bye from Orae Kudumbam Madhu. டடா.